அன்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று ஒரு முக்கியமான பதிவு வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது பெண் விஷயம் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த பெண் விஷயத்திற்கு உண்டான பதிவு. இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஆண் வசியம் செய்யலாம், பெண் வசியம் செய்யலாம், காதலன் காதலி வசியம் செய்யலாம், கணவன் மனைவி வசியம் செய்யலாம். பிரிந்தவர்கள் சென்றிருந்தால் அவர்கள் உடனே வர வைத்து வசியம் செய்து இந்த ஒரு பதிவு, இந்த ஒரு சக்கரத்தை, இந்த ஒரு மந்திரத்தை வைத்து வந்து அனைத்தும் இதில் வந்து செய்யலாம். நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, தீங்குக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. இதில் ஒரு நான்கு முறை இருக்குது. செய்முறை பூஜை எப்படி நான் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறது ஒரு நாலு முறை இருக்குது. அதில் வந்து நான் ஒரு முறை மட்டும் சொல்கிறேன். உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து செய்யுங்க. மற்றபடிலாம் வந்து தீங்கான எண்ணத்தோடு வந்து செய்ய போகாதீங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்தை வரைந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, அப்படி இல்லைன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை, அப்படியும் இல்லைன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூன்று நாட்களில் அனைத்துமே வந்து வளர்பிறையாக தான் இருக்கணும், தேய்பிறையாக இருக்கக்கூடாது. சுக்கிர ஓரை இருக்கணும், இல்லைன்னா சந்திர ஓரை இருக்கணும். ஒன்று சுக்கிர ஓரை அல்லது வந்து சந்திர ஓரையாக இருக்கணும். இந்த ஓரையில் மட்டும் வந்து செய்யுங்க. நான் கொடுக்குறேன் சக்கரம். அந்த சக்கரத்தை வந்து டிஸ்பிளேல வர சக்கரத்தை வந்து ஒரு செப்பு தகட்டில் எழுதி அதை வந்து மேற்கொண்டு சாப நிவர்த்திலாம் செஞ்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைலாம் செஞ்சு உயிர் கொடுத்து சக்கரத்தை வந்து எழுதி, நான் சக்கரத்தில் எழுதுறதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கொடுத்துருக்கேன், நான் பதிவுகள் கொடுத்துருக்குறேன். அது முறைப்படியே வந்து கடைபிடிச்சி செய்யுங்க. மந்திரம் என்ன அப்படின்னு சொன்னால், ஓம் காளி மாகாளி என் தாயே ஓடிவா, ஓங்கார பைரவி ஓங்கார சக்தி கௌரி சாமுண்டீஸ்வரி சூலி கபாலி நீலி என் தாயே ஓடிவா, இன்ன மகன் இன்னானை வசிய வசிய அறிவோம் சக்தி மாகாளி பைரவி இன்னவன் மகன் இன்னவனை சொல் கேட்டு என் வசமாக கொண்டோடி வா, ஏறும் மயிலோன் ஆணை அதிசீக்கிரம் சீக்கிரம் கொண்டோடி வா, தன் தாயை மறந்து தன்னோடு இணங்கின பேரை மறந்து இன்னவனை நினைத்து தாளை திறந்து சீக்கிரம் கொண்டோடி வா, ஓம் சக்தி ஓம் பரமேஸ்வரி மாகாளி வா வா ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு வாட்டி உரு கொடுங்க. நூற்றி எட்டு வாட்டி உரு கொடுத்து அந்த தகட்டுக்கு வந்து ஏதாவது வாசனை திரவியங்கள் இருந்தால் தடவுங்க. இல்லைன்னா சர்வ தேவதா வசியமை, அப்படி இல்லைன்னு சொன்னால் அஷ்டகர்மமை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அஷ்டகர்மமை எதுவும் இல்லைனாலும் பரவாயில்லை, இருந்தால் ரொம்ப சீக்கிரமாக வந்து வாசனை திரவியம் தடவலாம், ரொம்ப சீக்கிரம் மைகள்லாம் தடவலாம், ரொம்ப சீக்கிரம் வந்து வேலை நடக்கும். குறிப்பிட்ட டைமுக்குள்ளேயே அந்த வேலை வந்து நடக்கும். இது செஞ்சு அதை எடுத்து கொண்டு போய் யார் உங்களை விட்டு பிரிந்திருக்கிறார்களோ, காதலனாக இருந்தாலும் சரி காதலியாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணை வசியம் பண்ணணுமோ அந்த பெண்ணை வசியம் பண்ணணுமா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் யாரை வர வைக்கணுமோ அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட அவங்களோட வீட்டு வாசப்படியிலையோ இல்லை அந்த வீட்டுக்கு உட்பட்ட இடத்துலையோ கொஞ்சம் மண் தோண்டி அது உள்ளே வச்சுட்டு வந்துட்டோம்னா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். சீக்கிரம் ஓடி வந்துடுவாங்க, சீக்கிரம் தன்னோடு வந்துடுவாங்க. மற்றவர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டார்கள். இல்லைன்னு சொன்னால் அது அவங்க அடிக்கடி போகிற கோயிலில் கூட வைக்கலாம். வேண்டாம், கோயிலில் வைக்கிறதுனா அதெல்லாம் ஒரு சில பூஜையெல்லாம் செஞ்சு அவங்க வந்துட்டு மேலே மறுபடியும் அங்கே போய் அந்த கோயில் வச்ச இடத்துல வந்து பூஜை செய்ய வேண்டியது வரும். அதனால் கோயிலில் வைக்கிறது வராதிங்க, வேண்டாம். அவங்க இரு குடி கொண்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒன்றுக்குள்ளே வச்சுட்டு வந்துடுங்க. வந்து வேலை வந்து அற்புதமாக வேலை செய்யும். நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, கெட்டதுக்கு பயன்படுத்தாதாங்க. ஏன்னா தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உடனே சுடாது, லேட்டாகி தான் சுடாது. அதுக்கெல்லாம் நேரம் காலெல்லாம் பார்த்து ஒரே வாட்டி வச்சு செய்யும். அதனால் கெட்டது செய்ய போகாதீங்க, நல்லது மட்டும் செய்யுங்க. இதில் இன்னும் ரெண்டு மூணு வகைகள்லாம் இருக்குது. அது காலடி மண் அந்த முடியெல்லாம் வச்சு செஞ்சோன்னா இன்னும் சூப்பராக வேலை செய்யும். இதுவே வந்து நல்லா வேலை செய்யும். நீங்கள் உரு ஏற்றும் போது நம்ம வந்து அந்த மண் அந்த கா இதெல்லாம் வச்சு வேணால் செய்யலாம். அது முறைப்படி செய்யலாம் அது. ஏன்னா இது ஒரு மேலோட்டமாக இருக்கிற கொடுத்துருக்கேன் நான். இது செய்யுங்க, இதிலே வந்து ஆகும். ரொம்ப டீப்பாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் காலடி மண் தலைமுடி எதுவும் போட்டால் அதெல்லாம் தேவைப்படும். மற்றபடிலாம் எதுவும் எதுவும் தேவையில்லை. இதை வச்சு செஞ்சாவே அற்புதமாக வந்து வேலை செய்யும். செஞ்சு பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வந்து அதில் வந்து கேளுங்க.
சந்தேகத்துக்கு உண்டான வந்து பதில் உடனுக்குடனே வரும். ஒரு நல்ல முறை இது. இது செஞ்சு வந்து கையாளுங்க. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி என்ன சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. மீண்டும் வந்து ஒரு முறை சொல்கிறேன், நல்லதுக்கு மட்டும் செய்யுங்க. அதான் காதலன் காதலி கணவன் மனைவி பிரிந்த நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த விஷயம் வந்து செய்யலாம். அந்த இன்னானை இன்னானைன்னு ஒன்று வரும். அந்த இடத்துல தன்னுடைய யார் வரணுமோ, காதலி வரணுமா பெண் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து இன்னான், அதை தாயை பிரிந்துன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அந்த தாய் அவங்களுடைய பேர் இன்னாருடைய மகள் இன்னாரை தேடி வர வேண்டும்னு சொல்லிட்டு இன்னாருடன் இணைங்க வேண்டும்னு கொடுத்துருப்பாங்க அதில். அந்தமாரி அந்த இடத்துல இன்னானை இன்னானை இன்னோடு அப்படின்னு போடுவோம். அந்த இடத்துல அவங்களோட தாயார் பேரை போட்டு சேர்த்து அவங்களோட பேர் போட்டு எழுதிங்க. அது ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, காதலன் காதலி யாராக இருந்தாலும் அதுமாதிரி போட்டு எழுதுங்க. உடனுக்குடனே வந்து வேலை செய்யும். நூற்றி எட்டு ஊர் கண்டிப்பாக கொடுக்கணும். நூற்றி எட்டு ஊர் கொடுத்து நான் சொன்ன மாதிரி வச்சுட்டு வந்துடுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து வேலை செய்யும். இதில் இன்னொரு வகையும் கூட இருக்குது. ரெண்டு தகடு எழுதி ஒன்று வச்சு ஒன்று வந்து வீட்டிலே வந்து ஒரு அடுப்பு மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நம்ம வச்சு சூடு பண்ணி அது மாதிரி செஞ்சோம்னு சொன்னால் அது ஒரு மூணு நாளைக்குள்ளே வேலை ரிசல்ட்டு பக்காவாக வந்து கெட்டிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது விஷயம். இது ஒன்று செய்யுங்க, இதுவே போதுமானது. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் கொடுக்கக்கூடிய பதிவுகள் உடனுக்குடனே வரணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.